செவ்வியல் இசை, திரைப்பட இசை, ஹிந்துஸ்தானி இசை என்ற மூன்று தளங்களிலும் ஆட்சி செய்த பாம்பே ஜெயஸ்ரீ குறித்த சிறப்பு பதிவு இது.
வேதமும் விளக்காத உன்னை எந்த
பாம்பே ஜெயஸ்ரீ சிறு வயதிலேயே முறைப்படி வாய்ப்பாட்டு, வீணை ஆகியவற்றை கற்றுத் தேர்ந்தார்.
கைவீணையை ஏந்தும் கலைவாணியே.
தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி, ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் 100க்கும் மேற்பட்ட பாடல்களை இவர் பாடியுள்ளார்.
வசீகரா என் நெஞ்சினிக்க உன் பொன்மடியில் தூங்கினால் போதும்.
சங்கீத கலாநிதி, சங்கீத சூடாமணி, சங்கீத கலாசாரதி, கலைமாமணி, பத்மஸ்ரீ, முனைவர் போன்ற பல பட்டங்களையும் விருதுகளையும் இவர் பெற்றுள்ளார்.
சுட்டும் விழி சுடரே, சுட்டும் விழி சுடரே, என் உலகம்.
1982இல் தன் முதல் கச்சேரியை தொடங்கிய பாம்பே ஜெயஸ்ரீ தன்னுடைய வாழ்நாளில் 35 நாடுகளுக்கு சென்று பல்வேறு மேடை நிகழ்ச்சிகள் செய்துள்ளார்.
திருமகனே திருமகனே நீ ஒரு நாழிகை பாராய் வெண்ணிற.
பாம்பே ஜெயஸ்ரீயின் ஒரே மகன் அம்ரித் ராம்நாத் பாடகராகவும் இசையமைப்பாளராகவும் இசையுலகில் சிறந்து விளங்கி வருகின்றார்.
பார்த்த முதல் நாளே, உன்னை பார்த்த முதல் நாள்.
இவரது இசை கச்சேரிகளை நேரில் பார்த்து கேட்ட இசையன்பர்கள் இவரைப் போல இனிமையாக லயித்துப் பாட யாருமில்லை என்கிறார்கள்.
கனவே முதற் கனவே மறுபடி ஏன் வந்தாய், நீ மறுபடி ஏன் வந்தாய்.
இசை நிகழ்ச்சி ஒன்றிற்காக இங்கிலாந்து சென்ற பாம்பே ஜெயஸ்ரீ திடீரென்று மயக்கமாகி விழுந்துவிட அவரை மருத்துவமனையில் சேர்த்தனர். அவரை சோதித்த மருத்துவர்கள் மூளையில் ஏற்பட்ட இரத்த கசிவு காரணமாக அவர் கோமா நிலைக்கு சென்று விட்டார் என்று தெரிவித்தனர்.
ஒன்றா ரெண்டாசைகள் எல்லாம் சொல்லவே.
பாம்பே ஜெயஸ்ரீ அவர்கள் சிறிது சிறிதாக உடல்நலம் பெற்று வருகிறார் என்றும் மீண்டும் நினைவுகள் திரும்பிவிட்டன என்றும் செய்திகள் வருகின்றன.
விழிகளிலே விழிகளிலே புதிய பூ பூத்து.
பாம்பே ஜெயஸ்ரீ அவர்கள் உடல் நலம் தேறி பல பாடல்கள் பாடி இசையன்பர்களை மகிழ்விக்க நெஞ்சார்ந்த வாழ்த்துகள்.
நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா.
இதுபோன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு.
ஊரெல்லாம் என்னை கண்டு வியந்தாரா.
நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.